ஹாய் எவ்ரிவான், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் அடிக்கடி என்கிட்ட கேட்டிருப்பீங்க, மோசமாக உங்கள் ஜுவல்லரி கலெக்ஷனை காட்டுங்கன்னு சொல்லிட்டு. அது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம மோஸ்ட்லி ஏதாவது ஒரு அக்கேஷன் இருந்தால் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் மற்றபடி அது வந்து லாக்கரில் இருக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது என்ன? earrings ரொம்ப யூஸ் பண்ண நான் ரொம்ப earrings ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுவேன். ஸோ அப்போது பாருங்கள், இப்போ இது பாருங்கள், இது நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கினது தான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. மேலே ஒரு ஸ்டார் டைமண்ட், இது இது ஒன்று. இதெல்லாம் நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க ரெகுலராக. இதை மட்டும் நான் மோஸ்ட்லி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன், மற்றது யூஸ் சேஞ்ச் பண்ண மாட்டேன். ஏன்னா பெண்கள்னாலே நமக்கு அது கம்மல் போடுறது ரொம்ப, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்மல் போட்டிருப்பாங்க, கழுத்தில் செயின்லாம் போட மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டைமண்ட் வந்தப்போவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன் டைமண்ட் ரிங். இது வந்து பிரின்ஸ் ஜுவல்லரியில் வாங்கினேன், தெரியுதா? டுவெண்ட்டி டூ கேரட்டு. இது வந்து ஃபுல்லாக diamond close setting first first வாங்கினேன், தெரியுதுங்களா? இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது எவ்வளவு நான் நகைகள் வாங்கினாலும் சரி, இந்த ஒரு நகை மட்டும் நான் மாற்றவே மாட்டேன். ஏன்னா முத முதல்ல வாங்கினது. அதுக்கப்புறம் வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரட்டில் க்ளோஸ் செட்டிங்கில் இந்த மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணாங்க, தெரியுதா? ஸ்டார். இதில் நான் பெருசும் வச்சுருப்பேன், சின்னதும் வச்சுருப்பேன். இது சின்னது, இதுவும் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒன்றுமே ஆகாது, தெரியுதுங்களா? ஸோ இது ஒன்று இருக்கா. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி நான் போயிட்டு நான் ஜி இது மலபார் கோல்டு போனப்போ அங்கே வாங்கினது இந்த ரூபியோட, தெரியுதுங்களா? இது ரூபியில் சாரி எம்ரால்டு எம்ரால்டோட வாங்கினது. இதுவும் டைமண்ட் தான், க்ளோஸ் செட்டிங் தான், டுவெண்ட்டி டூ கேரட். பட் அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க, அது ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு மாதிரி என்ன சொல்ல, ஒரு சங்கு மாதிரி, அது நீங்கள் போடும்போது அவ்வளோ அழகாக தெரியும். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஜுவல்லரி. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஹேங்கிங் டைப்பில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நான் வாங்கினது இது பிரின்ஸ் ஜுவல்லரியில். இதுவும் டைமண்ட் தான், தெரியுதுங்களா? தெரியுதா? இது இதை வந்து க இதை டிட்டாச் பண்ண முடியாது, சேர்ந்து அப்படியே மொத்தமாக தான் இருக்குது, அப்படியே மொத்தமாக தொங்குற மாதிரி. அப்புறம் எனக்கு ஜும்கா போடணும்னு ரொம்ப ஆசை. ஸோ கோல்டில் என்னதான் ஜும்கா போட்டாலும் ஒரு டைமண்டில் போட்டால் யூனிக்காக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இதுவும் வந்து நான் ஜிஆர் நான் மோஸ்ட்லி ஜிஆர்டி கஸ்டமர் தான். இதுவும் வந்து ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். அது தெரியுதுங்களா? என் கை தான் மறைக்குதா? ஐயோ இருக்கு, தெரியுதா? ஐயோ இயேசுவே, பாருங்க, தெரியுதுங்களா? இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினேன். இது இதுவும் வந்து டைமண்ட் தான், க்ளோஸ் செட்டிங் தான். ஏதாவது அக்கேஷன்னா நான் யூஸ் பண்ணுவேன், மற்றபடி இதை நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு தடவை நம்ம பாடியில் உள்ள சரவணா ஸ்டோர் ஓப்பன் பண்ணும்போது என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ வர சொல்லி வாங்க, ஓப்பனிங் வாங்க. அப்போ நம்ம போகிற அன்னைக்கு ஏதாவது வாங்கணும் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணேன்னா போயிட்டு எனக்கு நான் அப்படி அந்த கடைக்கு போனதில்லை, ஸோ எனக்கு என்னன்னு தெரியாது. பட் இருந்தாலும் ஸோ அது போனோம்னு சொல்லிட்டு வாங்கினது தான் இது. இது கோல்டு. இதில் வந்து ஏதோ குட்டி குட்டி டைமண்ட் அண்ட் ஏதோ ரூபியா ஏதோ சம்திங், தெரியுதுங்களா?
தெரியுதா? வாங்கினேன். பட் நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா அது ஒரு மாதிரி எனக்கு இந்த மேலே இடம் ரொம்ப இவ்வளோ குட்டியாக இருந்து கீழே அப்படி இருந்ததால எனக்கு பிடிக்கல. பட் அன்னைக்கு நம்ம ஏதாவது முதல்ல பர்ச்சேஸ் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அது வாங்கினேன். அதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு இயரிங்ஸ் என்னன்னா, உங்கள் யார்கிட்டயுமே அவ்வளோ அது இருக்காது, சான்ஸே கிடையாது. ஏன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஜிஆர்டியில் நான் வாங்கின அந்த பாக்ஸோட நான் மாற்றவே இல்லை. ஸோ இதை பாருங்க, இது என்னன்னா ஃப்ளவர் மாதிரி தெரியுதா? வெறும் பேப்பர் ஃப்ளவர் மாதிரி, புரியுதுங்களா? நல்லா பெருசாக இருக்கும். நம்ம மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டால் இது போடுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இது ரொம்ப நல்லா, இது டுவெண்ட்டி டூ கேரட் தான். ஸோ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். நடுவில் சென்டரில் வந்து டைமண்ட். ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன் அது. அதுக்கப்புறம் நம்ம திருநெல்வேலியில எனக்கு கல்யாணம் ஆகி வந்தப்போ அப்போ ஒரு ஃபேஷன் இருந்தது. எல்லாரும் என்னன்னா இந்த ஸ்டெப் ஸ்டெப்பா அந்த தொங்குற மாதிரி ஜுவல் போடுவாங்க இல்லையா, நகை போடுவாங்க. எனக்கு அப்போ அது பார்த்ததும் அந்த மாதிரி வாங்கணும்னு தோணுச்சு. அப்போ வாங்கினது தான் இது. இது ஆக்சுவலி வாங்கினது திருநெல்வேலியில, ஆனா ஜிஆர்டி பாக்ஸ்ல வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்கிட்டையுமே ட்ரெடிஷ்னல் இதுல இருக்கும். இது என்ன சொல்ல, ஸ்டெப் ஸ்டெப்பா இருக்கும். பட் நான் இதை யூஸ் பண்ணவே இல்லை. அதை வாங்கினதோடு சரி, அது அந்த ஆசைக்கு வாங்கி அப்போ யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். மற்றபடி இது யூஸ் பண்ணலை. இல்லை ஒரு சின்ன ஒரு அந்த ஃப்ளவர் இதெல்லாம் இருக்கும். அது அது அப்போ நம்ம மோஸ்ட்லி நம்ம எல்லாத்தையுமே இது மாதிரி கோல்டில் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ இந்த திருநெல்வேலி சைடில் எல்லாருமே போடுவோம். அப்போ நான் நிறையா நான் படிக்கும்பொழுது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு நான் ரொம்ப இதை விரும்பி இதை வாங்கினேன். ஏன்னா அதை வாங்கி அதை பத்திரமா வச்சுருக்கேன். பட் இது வரைக்கும் இது பண்ணவே இல்லை, மாற்றவே இல்லை. அப்புறம் வந்துட்டு நான் ஏதாவது மாதிரி ஒரு ஹூக் டைப்பில் வந்துட்டு கேரளச்சனில் ஒரு ஒரு கம்மல் போட்டிருந்தாங்க. இதுவும் டைமண்ட் தான். இது எப்படின்னா இப்படி ஹூக் மாதிரி இப்படி போடுறது. ஸோ நம்ம அதை பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த மாதிரி, ஐயோ கீழே விழுந்துட்டே இருக்கே, அச்சோ, இந்த மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து ஸ்டைலாக வந்து என்னன்னா, நம்ம இப்போ இந்த மாதிரி இந்த செகண்ட் இயரிங்லாம் இருக்குன்னா இதை நான் அப்படி போட்டிருந்தேன், இப்படி ஸ்டைலாக இப்படி இருக்கும் அது. ஸோ இந்த மாதிரி அது அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, தெரியுதா? இது இப்பவும் இருக்கும், இந்த டிசைன் இப்பவும் இருக்கு. கேரளட்டன் போனால் நீங்க பார்க்கலாம். இது இது ரொம்ப இதாக இருக்கும். இது டைமண்ட் தான். தென் அப்போ கேரளட்டன்ல இன்னொரு ஒரு விஷயம் வந்தது, ஒரு பட்டர்ஃப்ளை டைப்ல. இது பாருங்க, இயரிங்ஸ் தான், பட்டர்ஃப்ளை. கீழே வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி டிராப்ஸ் மாதிரி இது கீழே தொங்கும். ஸோ இது மாதிரி இதுவும் இயரிங்ஸ் தான். இது வாங்கினது வந்து கேரளட்டன்ல வாங்கினேன்.
ஸோ அதெல்லாம் எல்லாமே அது ஒரு ப்ராப்பராக அதை வருங்க. இது நான் ஆக்சுவலி இந்த செகண்ட் ஸ்டெட்டாக போட்டிருந்தேன். அது நிறையா சீரியலில் நான் போட்டிருப்பேன். இந்த நாயகியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், அது கீழே தொங்குற மாதிரி அப்படி போட்டிருப்பேன். அது இதுவும் வந்து ஆக்சுவலி ஒரு டைமண்ட் தான். இது ஃபுல் செட்டிங். அது என்னன்னா நான் மிஸ் பண்ணிட்டேன், ஒன்று எங்கேயோ கைண்டு விழுந்துருச்சு, ஸோ மிஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸு, எனக்கு ரொம்ப பிடிச்சமான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். அதுக்கப்புறம் இப்போ நான் ஒன்று சின்னதாக ஒன்று காமிச்சேன் இல்லையா, நீங்கள் எல்லாம் பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஸ்டார், அதில் ரொம்ப பெருசு. இது ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதால இதை வந்து நான் இந்த மாதிரி செயின் போட்டு தான் காதில் போட முடியும், இல்லைன்னா அது அப்படியே வந்து இதாகிடும். ஸோ இதுவும் டைமண்ட் தான், தெரியுதுங்களா? மோஸ்ட்லி இது. அப்புறம் இது கோல்டில் போய் வாங்கினேன் நான், குட்டியாக. எல்லாமே மோஸ்ட்லி ஜிஆர்டி மலபார் தான், இது தெரியுதா? ஸோ இதெல்லாம் என்னோட earrings கலெக்ஷன்ஸ். இன்னும் இருக்குது, பட் அதுக்கெல்லாம் டைம் இல்லை. இன்னொரு நாள் நான் அடுத்த ஒரு கலெக்ஷன் செட் ஆஃப் கலெக்ஷன் காட்டுறேன். உங்ககிட்டயும் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுங்க. என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க, என்ன மாதிரி இருக்கு. மோஸ்ட்லி டைமண்ட்ஸ் வாங்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க ஏதோ வந்து தோஷம்லாம் பார்த்து வாங்கணும்னு. பட் நான் இது வரைக்கும் அதெல்லாம் பார்க்கல. எனக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா அதை வாங்கி அது போடுவேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் பார்க்குறவங்க பார்த்துட்டு போடுங்க, ஏன்னா வாங்குறவங்க. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலையில கூட டைமண்ட் கிடைக்குது. ஒரு குட்டி கல் கூட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கே அழகான சின்ன டைமண்ட் earrings கிடைக்குது, ரெண்டு ரிங் எல்லாம் கிடைக்குது. மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்தாலே ஒரு சின்ன இதெல்லாம் வச்சு வருது. ஸோ இது என்னோட இது இது இன்னொரு சமயம் நான் என்னோட gold earrings கலெக்ஷன் காட்டுறேன். நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸை பற்றி எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேங்களா? Take care, bye bye. முதல்ல மறுபடியும் சொல்கிறேன், இது யாரையும் காயப்படுத்துறதுக்கோ எதுக்கோ கிடையாது. இது எல்லாரும் என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்டதால என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? பார்த்து சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படுங்க, ஏதாவது என்ன பேசுகிறவங்க தாராளம் பேசுங்க, பதில் சொல்லிக்கலாம், ஓகேங்களா? Take care, bye bye, love you all.